ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி, இங்கிலீஷில் ஜிஞ்சர்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். This video is sponsored by buymote mobile application. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்லைனில் க்ராசரிஸ் வந்து பை பண்ணுவோம். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் அந்த மாதிரி அப்ளிகேஷனில் க்ராசரிஸ் பை பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இந்த BuyMote அப்ளிகேஷனில் போய்ட்டு நம்ம க்ராசரிஸ் வந்து பை பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் இதுலேயும் இருக்கும். ஸோ மற்ற ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது, ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து ப்ரைஸ் கம்மியாகவே இருக்கும். நீங்கள் போய்ட்டு இதில் பை பண்ணிக்கலாம். நான் சாம்பிள் வாங்கின ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ மாதிரி சென்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பிராண்டட் ஐட்டம்ஸ் தான். ஸோ நீங்கள் இதில் போய் பை பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக உணவுகளில் சேர்த்துக்கொள்ளப்படும் ஒரு முக்கியமான நறுமண பொருள் தான் இஞ்சி. இது ஒரு மருத்துவ மூலிகையும் கூட அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. இஞ்சி அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சுதல் அப்படின்னா நீரை வந்து உள்ளிழுக்கிற தன்மை கொண்டது. அதனால் இதுக்கு இஞ்சி என்றும் பெயர் பெற்றது. நம்ம வீட்டில் எல்லாம் சமைக்கும் போது இஞ்சி நசுக்கும் போது பார்த்துருப்போம், உள்ளே வந்து நீர் மாதிரி சாறு வரும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் இதுக்கு இஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுக்கிறாங்க. நீரை வந்து உள்ளிழுப்பதுனால இதுக்கு வந்து இஞ்சி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த இஞ்சிக்கு ஒரு பாட்டே இருக்குது. அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் சாப்பிட கோலூன்றி நடந்தவன் கோலை வீசி நடப்பான் மிடுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேருந்தே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இஞ்சி எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு. சாதாரணமாக சமையலில் இஞ்சி வைத்து என்னென்ன செய்வோம்? இஞ்சி துவையல், இஞ்சி குழம்பு, இஞ்சி பச்சடி, இஞ்சி கஷாயம் இதெல்லாம் செய்வோம். ஸோ அதனோட நன்மைகள் என்ன அப்படின்றது பார்க்கலாமா? இஞ்சியும் சுக்கும் ஒன்று தானே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு சின்ன பாயிண்ட்டு. சுக்கில் நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. இதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சுக்குல கஷாயம் வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அது வலி நீக்கும் மருந்தாகும். இந்த சுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெஷ்ஷாக கடையில் போய் வாங்குறது வந்து இஞ்சி. அதுவே காய வச்சு அது பொடி பண்ணி வச்சா அதுக்கு தான் சுக்கா மாறிடும். சித்த மருத்துவத்தில் ஆதி மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருந்துகள் லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது இஞ்சி. அந்த காலத்தில் டீ காஃபிலாம் கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன குடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரல் அளவுள்ள இஞ்சியை எடுத்துக்கிட்டு அதில் தோல் சீவிட்டு இடித்து வெந்நீரில் போட்டு காய்ச்சி வடிகட்டி ஆறதுக்கப்புறம் காய்ச்சிய பசும்பால் அரை டம்ளரை கலந்து ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து குடிப்பாங்க. இதுதான் அந்த காலத்தினுடைய டீ மெத்தட். ஆதி காலத்தில் இந்த மாதிரி டீ குடிச்சதுனால தான் அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லபடியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனும் சரி, நமக்கு அப்புறம் வரப்போகிற ஜென்ரேஷனும் சரி, இஞ்சா கசக்கும் காரும் நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி எதுவும் இல்லாமல் நம்ம டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். அதனால நமக்கும் நல்லது, நம்ம ஹெல்த்தியாகவும் இருப்போம், நம்ம உடம்புக்கும் நல்லது.
இந்த இஞ்சினுடைய பயன்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. கபம், வாத பிரச்சனையை போக்குகிறது. இஞ்சிக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும் ஆற்றல் உண்டு. அதனால நம்ம குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் இஞ்சி கொஞ்சம் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. குடலில் சேரும் கிருமிகளை அழிக்கும் தன்மை இந்த இஞ்சிக்கு இருக்குது. கல்லீரலை சுத்தப்படுத்தும். மலச்சிக்கல், வயிற்று வலி ஏற்பட்டால் இஞ்சி சாறில் சிறிது உப்பு கலந்து குடிக்க வேண்டும். ஜலதோஷம் குணமாக இஞ்சி கஷாயம் குடிக்க வேண்டும். இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரால் எனும் ரசாயமானது வயிற்று உப்பு சத்தை உடனே கட்டுக்குள் கொண்டு வர உதவும். இஞ்சி சாறுடன் வெங்காய சாறு கலந்து ஒரு வாரம் காலையில் ஒரு கரண்டி வீதம் குடித்து வர நீரிழிவு நோய் குறையும், அதாவது டயபெட்டிஸ் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு, வெங்காயச்சாறு இது எல்லாமே கலந்து ஒரு வேளைக்கு அரை ஸ்பூன் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஆரம்ப கால, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்க ஆஸ்துமா, இரைப்பு, இருமல் இதெல்லாம் குணமாகும். டெய்லி மார்னிங் டீ குடிக்கும் போது லைட்டாக இஞ்சி தட்டி அதில் சேர்த்து அதில் குடிக்கலாம். இது உடலுக்கும் ரொம்ப நல்லது, புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இஞ்சி தேன் கலந்த கலவை செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அதனால் வயிற்றில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்பு, அதாவது பேட் கொலஸ்ட்ரால்லாம் வந்து இது வந்து குறைச்சிடும். இதனால் தொப்பையும் குறையும், நல்ல மாற்றமும் ஏற்படும். இந்த மாதிரி டெய்லியும் இஞ்சியை தேன் கலந்து சாப்பிடும்போது ஒரு 40 டேஸ்க்கு கண்டினியூஸாக சாப்பிடும்போது அதனுடைய ரிசல்ட் வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த இஞ்சி சாறை பாலில் கலந்து சாப்பிடும்போது வயிற்றில் இருக்க நோய்கள் வந்து குணமடையும். அது மட்டும் இல்லாமல் இந்த இஞ்சி சாறில் துவையல், பச்சடி இதெல்லாம் சேர்த்து சமைச்சு சாப்பிடும்போது மலச்சிக்கல், களைப்பு, மார்பு வலி இதெல்லாம் வந்து சரியாகி போயிடும். இஞ்சும் புதினாவும் சேர்த்து துவையெல்லாம் சமைச்சு சாப்பிடும்போது பித்தம், அஜீரணம், வாய் துர்நாற்றம் இதெல்லாம் வந்து தீர்ந்து போகும். காலையில் இஞ்சி சாறில் உப்பு கலந்து 3 நாட்கள் குடித்துட்டு வந்துச்சுன்னா இந்த தலை சுத்தல், பித்தம், பித்த மயக்கம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, மலச்சிக்கல் இதெல்லாமே சரியாக போகும். இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட வைரஸ், பாக்டீரியாலாம் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அதனால் இந்த இஞ்சி வந்து இவங்க தான் சாப்பிடணும், இவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கிடையாது. எல்லா வயதினரும் சாப்பிடலாம். ஆனால் இதுலேயும் சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இஞ்சி தோல் வந்து சாப்பிடலாமா, இஞ்சி தோல் ஏன் சீவிட்டு போடுறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் படிக்கணும் கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது வரைக்கும் டாடா, பாய்.